கடந்த 2-3 நாளா வந்து வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம அந்த இடத்துல அவங்க யாருமே இல்லை. இப்ப பேசுற பல பேரும் அந்த இடத்துல இல்லவே இல்லை. அங்க என்ன நடந்ததுன்னே தெரியாது. ஆனா அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அதை பார்த்தேன், வீடியோ பார்த்தேன், அங்க இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. பரபரப்பா அது வந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 6.5 லட்சம் கோடி இன்வெஸ்டர்ஸ் மீட்ல வந்து குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல ஒரு 6.5 லட்சம் கோடியை வந்து நாங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பரபரப்பா ஒரு மீட்டிங் போட்டு எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு தமிழ்நாடு முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த கேப்ல அப்படி அடிச்சு துவம்சம் பண்ண மாதிரி வந்து ஒரு சம்பவம் வந்து இந்த யானை காதுல புகுந்த எறும்பு மாதிரி ஒரு பஞ்சாயத்து பெரிய பூதாகரமா ஆயிட்டு இதை விட அது ட்ரெண்டிங் ஆயிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எதை பத்தி பேச போறேன், என்ன சமாச்சாரம், எந்த பஞ்சாயத்து அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் kodanki voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவோடு நாங்க தொடர்ந்து உங்களுக்கான பல தகவல்களை கொடுக்கறதுக்கு அது ஏதுவா இருக்கும். நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, நன்றி. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு பரிந்துரை பண்ணுங்க இந்த வீடியோவை. நன்றி. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொன்னா, விஜயசேதுபதி, நடிகர் விஜய் சேதுபதியினுடைய சமீபத்திய ஒரு பேட்டி, சமீபத்திய ஒரு பேட்டின்னு கூட சொல்ற ஒரு கேள்விக்கான அவர் சொன்ன பதில் அது வந்து இன்னைக்கு ஃபுல்லா முழுக்க சினிமாவை தாண்டி அரசியல் உலகத்திலையும் பரபரப்பான ஒரு விஷயமா ஏற்பட்டு போச்சு. அது அங்க என்ன நடந்துச்சு, ஆக்சுவலா விஜயசேதுபதி என்ன சொன்னாரு, அவர்கிட்ட என்ன அந்த செய்தியாளர் கேள்வி கேட்டார், இது யாருக்காவது தெரியுமானா தெரிஞ்சவங்களே இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, பயங்கரமா வேற மாதிரி மாத்தி உருட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த உருட்டல் கேசுங்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த பேசுற பல பேரும் அவங்களுடைய பாணியில பேசுறாங்க. அவங்க யாரையும் நான் வந்து குறை சொல்ல விரும்பல, அது அவர்களுக்காக அவங்க அது அந்த நோக்கத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா, இங்க வந்து ரெண்டு பார்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஒண்ணு வந்து திராவிட விஷயத்தை பேசுகிறவர்கள், இன்னொன்னு அப்படியே அகெயின்ஸ்டா திராவிட விஷயத்துக்கு எதிராக, திராவிட மாடலுக்கு எதிராக பேசக்கூடிய இன்னொரு டீம் இருப்பாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு உருட்டுற கேஸ் ஒண்ணு இருக்கும். இது வந்து இங்கேயும் ஜால்ரா அடிச்சுப்போம், அங்கேயும் அடிச்சுப்போம், இதையும் நம்ம கேட்டகரியில சேர்க்க முடியாது. திராவிட மாடலை பேசுறவர்களை ஏத்துக்கலாம், இல்ல அதுக்கு எதிராக பேசுறவர்களையும் நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் அவங்கவுங்க பாணியில ஏதோ ஒரு விஷயத்த தப்பா இருந்தா கூட அதை சரியா சொல்லணும்னு ஏதோ ட்ரை பண்றாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், அதுக்குள்ள நம்ம பேசவே வேண்டாம். இப்போ இந்த விஜய் சேதுபதியினுடைய இந்த விஷயம் எங்க நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு அப்படின்றது தான் சுவாரஸ்யமான ஒரு விஷயங்க. விஜயசேதுபதி மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த படம் வந்து முதல் முறையாக விஜய் சேதுபதி ஹிந்தியில போய் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இப்ப நாம இதுக்காக விஜய் சேதுபதியை பாராட்ட தான் செய்யணும். ஏன்னா தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து ஒரு தமிழ் பையன் ஹிந்தியில போய் கோல் வச்சிருதுன்னு இருக்குல்ல. பாலிவுட் ஆக்டர் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல அந்த திரையுலகமே, இந்தி திரையுலகம் நம்மளை ஏத்துக்கிறதே கிடையாது. மறுபடியும் சொல்றேன், ஹிந்தி திரையுலகம் நம்மளை ஏத்துக்கிறதே கிடையாது. ஹிந்தி அது நம்மளை ஏத்துக்கிறதே கிடையாது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. உண்மைதாங்க. இந்தி திரையுலகத்துக்கு இங்க இருந்து போனவர்கள் பல பேரும் மூக்குடைப்பட்டு திரும்பி தான் வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு நம்முடைய இங்க சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ரஜினிகாந்த் எத்தனையோ முறை அங்க வந்து அவருக்கான வாய்ப்புகள் கிடைச்சும் அவரை அங்க வந்து அந்த இந்தி திரையுலகம் சரியா பயன்படுத்தாம அவருக்கான உரிய மரியாதையும் அங்கீகாரமும் அவர் கொடுக்காம அவமானப்படுத்தி திருப்பி அமைச்சிருச்சு. அதே மாதிரி கமலஹாசன், உலகநாயகன் போற்றப்படுகிற கமலஹாசனும் ஹிந்தி திரையுலகம் போய் திரும்பி தான் வந்திருக்காரு. அவருக்கான அங்க இடமோ ஒரு அங்கீகாரமோ ஒரு விஷயமோ அங்க நடக்கவே இல்லை. அங்க இருந்து அவர் வந்து இத்தனைக்கும் ரொம்ப அழகா இருப்பார். இவராவது ரஜினிகாந்தாவது கருப்பா இருப்பாரு, கருப்பா இருந்தாலும் கலையா இருக்காரு. இங்க நம்ம சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அங்க ஹிந்தியில பெரிய சூப்பர் ஸ்டார் சொல்லப்படுற பிக் பி அமிதாப் பச்சனே சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த்னு சொல்லக்கூடிய லெவல்ல நம்மளுடைய அந்த ரஜினிகாந்துடைய அந்த சினிமா உயரம்ன்றது ரொம்ப பெருசா இருக்கு. அவருக்கு அங்க மார்க்கெட் எல்லாம் திருப்பி விட்டாங்க. மார்க்கெட்னா அவங்க ஏற்படுத்தல, இப்ப போயிருந்தா அவங்க எல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணி போயிருப்பாரு. பட் அதற்கான இடத்தை அவங்க கொடுக்கவே இல்லை. ரஜினிகாந்துக்கு இடம் இல்லை, திரும்பி வந்துட்டாரு. கமலஹாசன் அதே மாதிரி போனாரு, திரும்பி வந்துட்டாரு. நம்மெல்லாம் வந்து மிகப்பெரிய இயக்குனர், போற்றத்தக்க இயக்குனர் சொல்லக்கூடிய மணிரத்னத்துக்கு ஹிந்தி வந்து அந்த ஹிந்தி கதவுகள் வந்து திறக்கல. அங்க ஹிந்தி திரையுலகம் அவரை பயன்படுத்தல, அங்கிருந்து அவர் திருப்பி தான் அமைச்சது. இதுதான் நிதர்சனமான உண்மை. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஊர்ல இருந்து ஒரு பையன், அதுவும் வந்து பாலிவுட்ல டாப் ஸ்டாரா இருக்கக்கூடிய ஹீரோயின்களோட ஜோடியா நடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது எவ்வளவு பெரிய விஷயம்ங்க. இதற்காகவே விஜய் சேதுபதியை நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த மேரி கிறிஸ்துமஸ்ல நீங்க கேத்ரினா கைஃபும் ராதிகா ஆப்தே ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஹிந்தியில பயங்கரமா பட்டையை கலப்பினவங்க. ஆனால் அவர்களையும் இந்தி திரையுலகம் சரியாக அந்த ஹீரோக்களால் அவங்கள வந்து சரியா பயன்படுத்தவே இல்லை. அவங்கள வேறு விதமா தான் பயன்படுத்தினாலும் தவிர அவர்களுக்கான உரிய அங்கீகாரமோ ஒரு மரியாதையோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உயரத்தையோ கத்ரினா கைஃபுக்கும் தரல, ராதிகா ஆப்தேக்கும் தரல. அவங்க எவ்வளவு தூரம் பிரமாதமா நடிச்சாலும் அவர்களை ஒரு ஓரங்கட்டி பெண்கள் இவங்கெல்லாம் இப்படித்தான், இதற்கு தான் போக பொருளும் கவர்ச்சியாக மட்டும்தான் அவங்க பயன்படுத்திருக்காங்க. ராதிகா ஆப்தே முழு நிர்வாணமா அப்படின்னு நம்ம சொல்றதை விட அந்த வார்த்தையை பயன்படுத்தாம ஆடை இல்லாம கூட நடிச்சு பார்த்துட்டாங்க. அவ்வளவு பிரமாதமான ஒரு நடிகைங்க. ஆடை இல்லாம நடிச்சா என்னடா பிரமாதமான நடிகைன்னு கேக்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நீங்க வந்து ஆடையோட 1008 ட்ரெஸ் போட்டு நடிக்கிறதுக்கு விட ஆடை இல்லாம, ஆடை குறைச்சி ஆடை இல்லாம நடிக்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். உடலை அதுவும் கேமராக்கு முன்னாடி காமிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அப்ப அந்த தைரியம் மிக்க அந்த பெண்ணாக தான் ராதிகா ஆப்தேவை நம்ம பாக்குறோமே தவிர, நீங்க கவர்ச்சியா உங்களுடைய சிந்தனை ஓட்டம் வேற மாதிரி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் சவால் விடுற மாதிரி நடித்த அந்த நடிகைக்கும் அவங்க பெரிய அங்கீகாரமோ உயரமோ மரியாதையோ வழங்கப்படலைன்றதான் மிக வேதனையான உண்மை. சோ அது மாதிரி கத்ரினா கைஃபும் பல படங்கள் பண்ணியிருக்காங்க, பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவங்க பாலிவுட் ஆக்டர்ஸோட இருந்த அந்த நெருக்கத்தை, அந்த விஷயத்தை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு அவர்களுக்கான அங்கீகாரம் கொடுக்காத அவங்க பெரிய குறையாவே இருக்கு. இந்த குறையெல்லாம் போக்குற மாதிரி இப்ப நம்மால் இங்க இருந்து அங்க போய் ஒரு மேரி கிறிஸ்துமஸ் ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்து உண்மையிலேயே மிக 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 பிரமாதமான படமா இருக்கு. நான் படத்தை பார்த்துட்டேங்க. ஸோ அது தனியான விமர்சனம் நான் தனியா பண்றேன். இப்போ இது அதுக்கான வீடியோ இல்லை. இப்ப இந்த படத்துல அவர் நடிச்சிருக்காரு, ஹிந்தியில போய் அவர் பண்ணியிருக்காருன்னா அவருக்கு ஹிந்தி திரையுலகம் ரெட் கார்பெட் போட்டு வரவேற்குதா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. நிச்சயமா நம்ம ஆளுக்கெல்லாம் அங்க பெரிய வரவேற்பெல்லாம் இருக்காது. ஆனா அதெல்லாம் தாண்டி வரவேற்பு இல்லைன்னு தெரிஞ்சா கூட ஒரு படத்துல நமக்கான முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்லி போய் நடிக்கிறது இருக்குல்ல, அதற்கு அந்த கதவெல்லாம் திறந்து விடுறது ஹீரோயின்களுக்கு பெரிய விஷயம் வேணும்ல. அவங்க நினைச்சிருந்தா எனக்கு பாலிவுட் ஆக்டர்ஸ் தான் வேணும், எனக்கு தென்னிந்தியால வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இவங்க அதெல்லாம் இல்லாம இந்த ரெண்டு ஹீரோயின்களும் அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த கதாபாத்திரம் அங்க டிராவல் முக்கியமான கதாபாத்திரம் போயிட்டு இருக்கு. அதுல vijaysethupathi ஒருத்தரா இருக்காரு. படமும் அவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்க. சோ இந்த ஹிந்தி திரையுலகத்துக்குள்ள கால் வச்சிருக்கிற ஒரு தமிழ் பையனுக்கு நாம நிச்சயமா பாராட்டணும். ஸோ அந்த அளவுக்கு ஹிந்தி குறித்ததான புரிதல் ஒரு விஷயம் விஜய் சேதுபதிக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. ரொம்ப தெளிவா இருக்காரு vijaysethupathi. ஸோ இப்ப நம்ம இந்த பிரச்சனைக்கு வந்துருவோம். இந்த பிரச்சனை வந்து இந்த மேரி கிறிஸ்துமஸ் படத்தினுடைய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லாரும் ஆளாளுக்கு அந்த படம் தொடர்பான கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. வழக்கமா எப்பவுமே யார் என்ன விஷயங்கள் வந்து திரையுலகம்னு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும்போது, ஹிந்தி அப்படின்னு சொல்லி வரும்போதோ இல்ல வேறு ஒரு மொழி படங்கள் வரும்போதோ அது குறித்த கேள்விகள் எழும்புறது வழக்கம். அப்படி ஒரு செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்போ தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி எதிர்ப்பு நிலை இருக்குது, ஹிந்தி படிக்காதீங்கலாம் சொல்றாங்களே, ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் எல்லாம் போடுறாங்களே, இப்ப நீங்க போய் ஹிந்தி படத்துல நடிச்சிருக்கீங்களே, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லுற விஷயத்துல நீங்க என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஏன் ஹிந்தி படத்துல நடிக்க போனீங்கன்னு கேட்கல, உங்களுக்கு ஹிந்தி ஏன் பிடிக்குதுன்னு கேட்கல. அவர் கேட்ட கேள்வினா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலை இருக்கிறதே, அந்த நிலை இன்னமும் தொடர்கிறதா, இல்ல இப்ப நீங்க போய் ஹிந்தி படத்துல நடிக்க போயிருக்கீங்க, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன, ஹிந்தி தெரியாது போடான்லாம் டிஷர்ட் எல்லாம் போட்டு இங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே அப்படின்ற கேள்வியை அந்த செய்தியாளர் முன்வைக்கிறார். இந்த வைத்த கேள்வியும் அதற்கு vijaysethupathi சொன்ன பதிலும் தான் இங்க பயங்கர ஹைலைட். இது புரிஞ்சுக்காம சில தற்குறிகளும் சில சில்வண்டுகளும் சில ஏழ்றைகளும் இன்னும் சிலர்லாம் நான் மதிக்கத்தக்க மரியாதை மிக்க மனிதர்களும் வேறு கோணத்துல அதை வந்து வேற மாதிரி வந்து திசை திருப்பி வேற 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 மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறாருன்னா அவர் நிறுவனத்துக்கு தான் கேட்பார். உடனே அந்த நிறுவனத்துக்கு செருப்படி, அந்த நிறுவனத்துக்கு விளக்கண்ணாடி, அந்த நிறுவனம் வந்து இந்த நிறுவனம். இன்னைக்கு எல்லா ஊடக நிறுவனங்களையும் யாரோ ஒருத்தருக்கு அடிமையாகவோ அடிபணிந்து தான் இருக்குது. சுயமாக தன்னுடைய கருத்தை நேர்மையாக வெளிப்படுத்துகிற நிறுவனங்கள் இப்ப குறைஞ்சிருச்சு, பெருசா இல்ல.
இந்த மாதிரி வந்து யூடியூப்ல பேசுறவங்க தான் பாதி விஷயத்த நம்ம கருத்துக்களை சொல்றோம். நீ நேர்மையா கருத்து சொன்னா உன்னை பார்க்க மாட்டேன் போடான்ட்டு எப்படி ஹிந்தி தெரியாது போடான்னு ஒரு டிஷர்ட்டை போட்டு அலைஞ்சாங்களோ அது மாதிரி நீ நேர்மையா பேசுறியா, உன் கருத்துல வந்து உண்மை இருக்கா, உன்னை பார்க்க மாட்டான் போடான்ட்டு எவன் புழுகுறானோ, எவன் பொய் மூட்டை அவுத்து விடுறானோ, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே லைட் அடிச்சு விளக்கு போட்டு பார்த்த மாதிரியே பேசுறவனுடைய அந்த பேச்சுக்கள் தான் இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. அப்ப மக்கள் மனநிலை என்னவா இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். நம்ம யாரையும் குறலாம்னு சொல்லலைங்க. இந்த சம்பவத்துல கேள்வி அப்படி கேட்கிறார் அந்த செய்தியாளர். அவர் மூத்த பத்திரிகையாளர். அவர் பல வருஷமா இந்த வந்து வார இதழ்களை வேலை பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு நாளிதழில் மூத்த செய்தியாளரா இருக்காரு. இது இந்த செய்தியினுடைய அந்த கேள்வியினுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்ட vijaysethupathi அவர் என்ன கேட்கிறாருன்னா, சரி ஒரு நிமிஷம் இருங்க, ஏன் என்கிட்ட இந்த கேள்வி கேட்டீங்கன்னு கேட்டார். நியாயமான கேள்வி. ஏன்னா மேரி கிறிஸ்துமஸ் தொடர்பான ஒரு படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பு. இந்த கேள்வி என்கிட்ட ஏன் கேட்கிறீங்க அப்படின்னு கேட்கறது காரணம் என்ன அப்படின்னா, vijaysethupathi உணராதெல்லாம் கிடையாது, அது உணர்ந்தவர் தான். ஏன்னா vijaysethupathi வெறும் நடிகராக மட்டும் இந்த திரையுலகம் பார்க்கல, சமூகம் பார்க்கல, பல்வேறு விஷயங்களை மனசுக்கு பட்டதை பட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதராக, நேர்மையான மனிதராகத்தான் அவர் அடையாளம் காணப்படுறார். அப்ப பொது வழியில பல்வேறு விஷயங்கள் குறித்து கருத்து சொல்லக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட பொதுவான ஒரு கருத்தை கேள்வியா கேட்பதுல என்ன தப்பு இருக்கு? இதை புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கிறவனுக்கு நிச்சயமா அந்த கேள்வியுடைய சாராம்சம் புரியும். இதை புரிந்து கொண்டதுனாலதான் vijaysethupathi முதல்ல இப்படி கேள்வி கேட்டுட்டு, கேள்வி கேட்ட செய்தியாளருக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்கிறார். சரி அதெல்லாம் இருங்க இருங்க, இந்த கேள்வி ஏன் என்கிட்ட கேட்டீங்க? அப்புறம் அமீர் கான் சென்னை வந்தப்போ இதே கேள்வி நீங்க அவர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு பதிலையும் வந்து போட்டார். அமீர் கான் வந்தப்ப அமீர் கான் பாலிவுட்ல இருந்து வர்றாரு. அப்ப பாலிவுட்ல இருந்து வரவர்கிட்டையும் இதே கேள்வி நீங்க கேட்டீங்க அப்படின்னு அந்த செய்தியாளர் புரியுது தானே. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த செய்தியாளரை விஜய் சேதுபதிக்கு நன்கு தெரியும். அவருடைய எல்லா செயல்பாடுகளையும் vijaysethupathi பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் நண்பரா தான் இருக்காரு. அந்த செய்தியாளருக்கும் விஜய் சேதுபதிக்கும் நல்ல நட்பு இருக்கு. புரிஞ்சுக்க முடியுதா? இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும் இதை. ஏன்னா அந்த அடிப்படையில தான், ஏன்னா புதுசா ஒருத்தர் கேள்வி கேட்கிறாருன்னா நீங்க யாருங்க, நீங்க எந்த பத்திரிகை அப்படின்லாம் இப்ப கேட்கறாங்க பாருங்க. அரசியல் தலைவர்கள்னு சொல்லிக்கிற பல பேரும் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்டுட்டாருன்னா, நீங்க ஏன் அந்த கேள்வி கேட்டீங்க, நீங்க யாரு, எந்த பத்திரிகை நீங்க அப்படின்னு கை நீட்டி கேட்கக்கூடிய தலைவர்களை தான் இப்ப நம்ம பாக்குறோம். தலைவர்னு சொல்லிக்கிறவங்க அந்த காலகட்டங்களில் இரிட்டேட்டிங் பண்ணா கூட அழகா அந்த கேள்வியை வந்து மடமாத்திட்டு போனவங்க எல்லாம் வாழ்ந்த ஒரு அரசியல் உலகம் தமிழ் உலகம். அதுல இப்ப நிறைய மாறி போச்சுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த செய்தியாளருக்கும் விஜய் சேதுபதிக்கும் நல்ல நெருக்கம், நட்பு, அன்பு எல்லாமே இருக்கிறதுனாலதான் நீங்க அப்போ இந்த கேள்விதான் கேட்டீங்க, இப்போ இந்த கேள்வி கேட்கறீங்க, இப்ப என்ன தெரியணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்கும் போது மீண்டும் அந்த செய்தியாளர் ஒரு அதை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக அந்த செய்தி அந்த கேள்வியுடைய தன்மை மாறிவிட்டதாக உணர்ந்ததுனால அதை வந்து முழுமையா அவர்கிட்ட சொல்லணும்னு இல்லைங்க, இப்ப இந்தி படிக்கிறதுனால தானே இந்தி படிக்காதன்னு சொல்றாங்களே ஹிந்தி படிக்காதன்னு சொல்றாங்களே, நல்லா புரிஞ்சுங்க, ஹிந்தி படிக்காதீங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னும் போது உடனே இடைமறித்த vijaysethupathi Hindi வந்து இங்க யாரும் வந்து படிக்க வேணாம்லாம் சொல்லல, நல்லா புரிஞ்சுங்க, ஹிந்தி யாரும் இங்க படிக்க வேணாம்லாம் சொல்லல, இந்திய திணிக்காதீங்கன்னா சொல்றாங்க. இந்தி படிப்பதற்கும் இந்திய திணிப்பதற்கும் வேறுபாடு இருக்கு, வித்தியாசம் இருக்குன்னு மிக தெளிவாக ரொம்ப அழகா அந்த செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டார். அவர் செய்தியாளர் கேள்வி கேட்கிற உரிமை இருக்குங்க, கேட்கிறாரு, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இல்ல. நோ கமெண்ட்ஸ்னு கடந்து போற ஒரு தன்மையும் யார்கிட்ட கேள்வியை நம்ம வைக்கிறோமோ அவங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு. அவங்க அதுக்கு பதில் சொல்லலாம், இல்ல நோ கமெண்ட்ஸ்னு கடந்து போயிடலாம். நீங்க பதில் சொல்லி ஆகணும்னு யாரும் சங்க பிடிக்க முடியாது, புரியுதுங்களா? இதை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் vijaysethupathi ரொம்ப அழகா கிளவரா இங்க திணிக்க வேணாம்னு தான் நாங்க சொல்றோம், படிக்க வேணாம்னு சொல்ல, முதல்ல அதை புரிஞ்சுங்க. இதற்கு பிடிஆர் அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாருன்னு பிடிஆர் சொன்ன கோட்டையும் இங்க வந்து சுட்டி காட்டிட்டார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஏன் vijaysethupathi இந்த கேள்வி கேட்டீங்க அப்படின்னு கேட்கிற தற்குறிகளே, சில்வண்டுகளே, vijaysethupathi எல்லாத்தையும் கவனிக்கிறார். இந்த நாட்டுல என்ன நடந்தாலும், அதுவும் குறிப்பா தமிழ் மண்ணில் என்ன நடந்தாலும், யார் என்ன பேசினாலும் அதையெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கிற குடிமகனாக vijaysethupathi இருக்கிறார்ன்றதுனாலதான் இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேட்கப்பட்டது. இதுல எந்த விதமான ஒரு உள்நோக்கமோ, எந்த விதமான அவரை மாட்டி விட்டுட்டு பெரிய பஞ்சாயத்து பண்ணுற நோக்கமும் இல்லை. ஆனால் கேள்வி தன்மை புரிந்து கொள்ளப்பட்டு மாறி வேற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் ஆகி அது இப்ப வந்து வேற மாதிரி வந்து வேற ஒரு கலர்ல போயிடுச்சு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றான், கேட்ட செய்தியாளர் சங்கி, பதில் வந்து செருப்படி கொடுத்துட்டாரு, பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த செய்தியாளருக்கு அறிவே இல்லை. ஏன்னா கேள்வி கேட்கிற செய்தியாளருக்கு அறிவு இல்லைன்னு சொல்ற உங்களுக்கு அறிவு இருக்கா? முதல்ல ஒரு கேள்வி கேட்கப்படுது, அதற்கு பதில் வந்துருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நிறுவனத்துக்கு தான் கேள்வி கேட்பாங்க. அந்த நிறுவனத்துக்கு கேள்வி கேட்கிற செய்தியாளருக்கு என்ன சொல்லி விடுதுன்றதெல்லாம் ஒரு விஷயமா? எத்தனையோ விதமான கேள்விகள், எத்தனையோ விதமான பதில்கள் இந்த சமூகத்தை புரட்டி போட்டிருக்கு. பேனரா மாறும். நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க செய்தியாளருக்குன்னா, நான்லாம் செய்தியாளர் வேலை பார்த்த காலத்துல, நாளிதழில் வேலை பார்த்த காலத்துல எங்களுக்கு சொல்லி கொடுக்கறது என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா மறுநாள் காலையில அதுதான் பேனரா வரணும். பேனர்னா தலைப்பு செய்தியாக வரணும். அப்படி ஒரு கேள்வியை நீங்க அரசியல் தலைவரிட வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அப்படி வந்து பயிற்றுவித்து அப்படி கத்துக்கிட்டு வரவங்களுடைய கேள்விகள் இப்படித்தான் வரும். அதை எப்படி மாற்ற முடியாது. நீங்க அதுக்காக நிறுவனத்தை, அந்த நிறுவனம் குறித்ததான கேள்விக்குள்ள நான் போகவே இல்லை. ஏன்னா அந்த நிறுவனம் அவர்களுக்குன்னு ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற எல்லா ஊடக நிறுவனங்களும் அவங்களுக்குன்னு ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. எந்த ஆட்சி வந்து ஒன்றியத்துல வந்தாலும் ஒரு யானை மாலை போடும். தமிழ்நாட்டுல எந்த கட்சி ஆட்சியை பிடிச்சாலும் யானை மாலை போடும். இது எந்த பத்திரிகை உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டு நம்பர் 1 பத்திரிகைன்னு சொல்லிக்கிறாங்க. கிராமப்புறங்கள் வரை நாங்க தான் இருக்கோன்றாங்கல்ல. அவங்களுடைய கார்ட்டூன் படமே அதுவா தான் இருக்கும். யானை ஒரு மாலையோடு போய் அந்த தலைவருக்கு மாலை போடுற மாதிரி ஒரு கார்ட்டூன் போடுவாங்க. இது காலங்காலமா நடைமுறையில இருக்கிற விஷயம். அதனால இந்த செய்தி, இந்த விஷயத்துல ஹிந்தி சர்ச்சை, இந்தி பிரச்சனையில இது எப்படி மடைமாற்றப்பட்டுச்சுன்னா, ஏதோ வந்து அந்த கேள்வி வந்து விஜய் சேதுபதியை தப்பா சொல்லிட்டு vijaysethupathi ஏதோ அவர் பதில் சொல்ல முடியாம திணறி, இல்ல vijaysethupathi அந்த செய்தியாளரை திணற அடிச்சு அவரை செருப்படுத்த அடிச்ச கேள்வியா பதில் சொன்ன மாதிரி ஒரு வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு வேற மாதிரி மாத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சா? அவரும் கேள்வி கேட்டாரு, இவரும் பதில் சொல்லிட்டாரு. அந்த நேரத்துல அவர் வந்து இதையே எங்கிட்ட கேட்டீங்கன்னு கொஞ்சம் கோவப்பட்டாரு. இதெல்லாம் முடிந்த பிறகு அவரை நாங்கள் சந்தித்தோம். சந்திக்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அண்ணே இந்த கேள்விய அவர் கேட்ட விஷயத்துல நான் சொன்ன பதில இன்னொரு டீம் இருக்காங்க, இந்த டீம் காத்துக்கிட்டே இருக்காங்க, யாருகிட்ட என்ன மாதிரி வார்த்தை வருதோ அந்த வார்த்தையை எடுத்து புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டே திரியலான்னு ஒரு கூட்டம் காத்திருக்கு. இந்த கூட்டம் நிச்சயமாக இந்த பேட்டியை எடுத்து பயன்படுத்தும், நான் சொன்ன பதில் எடுத்து பயன்படுத்தும், இதுதான் ட்ரெண்ட் ஆகும். எப்படி சொன்னாரு? நான் பேசிய இந்த வார்த்தை தான் ட்ரெண்ட் ஆகும், இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல 2 நாளைக்கு இதுதான் பஞ்சாயத்தா ஓடும் அப்படின்னு அந்த பேட்டி முடிந்த சில நிமிடங்களில் vijaysethupathi சொன்ன தகவல். அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ரொம்ப அழகாக கவனிக்கிறாரு, தமிழ்நாட்டு அரசியல் நிலவரத்தை அவ்வளவு அழகா கவனிக்கிறாரு. இங்க எவெல்லாம் எதையோ எடுத்து எப்படி பயன்படுத்துவான்றது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அப்ப அப்படி ரொம்ப அறிவுபூர்வமா ரொம்ப யோசிக்கிற ஒரு மனுஷன் கிட்ட தானே எல்லா கேள்வியும் கேட்க முடியும். ஆனால் இந்த கேள்வி கேட்ட விதத்திலையும் தப்பு இல்ல, கேள்விக்கு பதில் சொன்ன விதத்திலையும் தப்பு இல்ல, தெளிவாக அவரவர் வேலையை ஒழுங்கா பண்ணிட்டாங்க. இதுல குளிர் காயணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த விஷயத்த பெருசா பண்ணலாமான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே ரைட், எனிவே நம்ம வந்து இருந்த சம்பவத்தை சொல்லிட்டோம், நடந்த சம்பவத்தை சொல்லிட்டோம். இதன் மூலமா அடுத்து என்ன வந்தாலும் நமக்கு எந்த பயனும் இல்லை. ஆனா பாத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மொழியை அழிப்பதற்காக இன்னொரு மொழியை திணிப்பார்கள். திணிக்கப்பட்டதன் விளைவாக மாநில மொழிகள் கொஞ்சம் கொஞ்சமா பல மாநிலங்கள்ல மாறிக்கிட்டே இருக்கு, அழிஞ்சிக்கிட்டே இருக்கு. உதாரணத்திற்கு மராட்டிய மொழி எங்க போச்சு? அந்த அந்த மாநிலத்துல பேசப்படுகிற மராட்டிய மொழி கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. அங்க இந்தி ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. போஜ்புரி, அங்கே போஜ்புரி வந்து அந்த மாநில அந்த விஷயங்கள் அழிக்கப்பட்டு அங்க ஹிந்தி திணிப்பு ஜாஸ்தியாகி ஹிந்தி தான் கோல் வச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் பல மொழிகள் பல மாநிலங்கள்ல பல இடங்கள்ல அந்த பிரதானமான அந்த மாநில மொழி கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டு இந்திய திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதைத்தான் எதிர்க்கிறார்கள் எல்லாருமே, இன்க்ளூடிங் vijaysethupathi உட்பட, நான் உட்பட, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க பல பேரும் ஹிந்தியை திணிக்காதீங்க, தேவைன்னா படிச்சுக்கலாம், தப்பே இல்லை. பிடிஆர் என்ன சொன்னாரு? ஏற்கனவே எங்களுக்கு இருமொழி கொள்கை இருக்கு, தாய்மொழி தமிழ், உலகம் முழுக்க பேசுகிற பரவலாக எல்லாரும் அறியப்பட்டு எல்லாரும் பேசுற மொழி ஆங்கிலம், இது ரெண்டு எங்களுக்கு இருக்கு, தேவைன்னா யார் வேணாலும் எது வேணா படிச்சுக்கலாம். நான் வந்து நீ உலகத்துக்கே தெரிஞ்ச மொழியா இருக்கிற ஆங்கிலத்தை படிக்கிறது ஈஸியா, நீங்க வந்து மாநிலமே இல்லாத ஒரு மொழியை நான் வந்து எனக்கு வேணும்னு எடுத்துக்கிறது ஒரு ஒரு சரியான புரிதலா இருக்குமா அப்படின்னு ரொம்ப அழகா அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அதனால இந்த மொழி கொள்கையில பல பேரும் பல விதங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மை எல்லாருக்கும் தெரியுது. உண்மை தெரிஞ்சாலும் பூனை கண்ணை மூடிக்கிட்டா பூலோகம் இருட்டாயிடும்ன்ற மாதிரி இந்திய நாங்க வந்து இந்தி தெரியாத மாநிலங்கள்ல, இந்தி பேசாத மாநிலங்கள்ல நாங்க திணிச்சுக்கிட்டே இருப்போம்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அவர்கள் பின்னங்கால் பெடர்ல பட தெரிச்சு ஓடுவார்கள் தான் நிதர்சனம். சோ இது வந்து vijaysethupathi விஷயத்துல அந்த ஹிந்தி சர்ச்சையில ஏற்பட்ட ஒரு விஷயம். இதுல அடிஷ்னலா கூடுதலா இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இந்தி ஏன் வந்து பெரிய பஞ்சாயத்தா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அங்கதான் ஏழரையெல்லாம் எக்ஸ்ட்ராவா ஏற்படுத்திட்டே இருக்காங்க. இப்ப பாருங்க, இப்ப nayanthara கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படத்துல நடிச்சாங்க, அன்னபூரணின்னு அந்த படம் பேரு. nayantharaவுக்கு என்னன்னு தெரியல, இப்ப வந்து சோதனை மேல சோதனையா இருக்கு. ஒண்ணு அவங்களுக்கு பஞ்சாயத்து வருது, இல்லைன்னா அவருடைய கணவருக்கு விக்னேஷ் சிவனுக்கு பஞ்சாயத்து வந்துட்டு இருக்கு. அவர் இப்ப எல்ஐசின்னு ஒரு படத்துக்கு பேர் வச்சாரு, லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு வச்சாரு போல இருக்கு. எல்ஐசின்னு எப்படா வைப்ப அப்படின்னு சொல்லி, அது பொதுத்துறை நிறுவனம், நீ அது பேரை மாத்தி ஆகணும், ஒரு வாரத்துக்குள்ள பதில் சொல்லுன்னு எல்ஐசி நிறுவனம் நோட்டீஸ் அனுப்பிடுச்சு. அது ஒரு பெரிய ஏழரை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே அவருக்கு வந்து முன்னாடியே அஜித் நடிக்கிறதா இருந்து அது கைவிடப்பட்ட படம், அதுக்கப்புறம் வேற வேற விஷயங்கள் இப்படின்னு பல பிரச்சனைகளையே அவர் சுத்தி வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ nayanthara குறித்து இந்த அன்னபூர்ணின் படத்துல அவங்க வந்து ஒரு அந்த அந்த கதாபாத்திரம் nayanthara கிடையாது, அந்த கதாபாத்திரம் ஒரு மேல்தட்டு வர்க்கம் பிராமண பெண்ணா நடிச்சிருப்பாங்க. இந்த என்ன பெரிய விளக்கண்ண மேல்தட்டு பிராமண பெண்ணா நடிச்சிருப்பாங்க. அந்த பிராமண பெண்ணா நடித்தவர்கள் அந்த படத்துல அந்த கதாபாத்திரம் அவங்க மாமிசம் சாப்பிடுற மாதிரி கதைகள் இருக்கு, அந்த கதையில இருக்கும். ஆஹா ஆச்சாரம் போச்சு, ஐயையோ ஆச்சாரம் போச்சு, ஆமாமா ஆச்சாரம் போச்சுன்னு கொந்தளிச்சு இந்த படத்தை தடை பண்ணணும், இந்த படத்துல நடிச்சு இவங்களுக்கு வந்து வழக்கு போடணும், இது பஞ்சாயத்து பண்ணணும், ஏழரையை கூட்டணும்னு ஒரு கூட்டம் வந்து அங்க வட இந்தியால. இது எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. படமே ரிலீஸ் ஆகி வந்துருச்சு, சினிமாவில இதை நீ காட்டினது எப்படி, எங்களுடைய கல்ச்சரை காலி பண்ணிட்டேன், எங்களுடைய சமூகத்தை இழிவுபடுத்திட்டேன்னு nayanthara அந்த படத்தை இயக்குனர், அந்த தயாரிப்பாளர் மேலாம் ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் அங்க கம்ப்ளைண்ட், போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருக்கு. ஆனா அவங்களுக்கு அடிப்படையில புரிதலே இல்லைங்க. எங்களுடைய ஆச்சாரத்தையே காலி பண்ணிட்டீங்கன்னு சொல்றீங்க. இப்ப யாரை வச்சு அவங்க வந்து முன்னிலைப்படுத்தி பிரமாதமா பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்ப பாருங்க, இந்த மாசத்துல ராமர் கோயிலை கட்ட போறாங்க. அதான் கட்டிட்டு இருக்காங்க, திறக்க போறாங்க. கட்ட போறாங்கன்னு நான் சொன்னேன்னா கட்டிட்டு இருக்காங்க. அது ஏன் கட்ட போறாங்கன்னு சொன்னேன்னா டங் ஸ்லிப் ஆகலாம் இல்லைங்க, நிஜமாவே இன்னும் முடிக்கலைங்க. அங்க ராமர் கோயில் இன்னும் கட்டி முடிக்கப்படவே இல்லை, இன்னும் அரைகுறையா தான் இருக்கு. ஆனா அவசர அவசர கதியில இன்னும் 4 மாசம் தேர்தல் வந்துருமே, தேர்தல் நேரத்தில் திறக்க முடியாதுல்ல, ஏன் நாம கட்டிட்டு எவனோ வந்து திறந்தா சிக்கலாயிடுமே. இதை வச்சுதான் நம்ம 2014 ஆட்சியை பிடிச்சோம், ராமராஜ்யம் அமைப்போம்னு சொல்லி தானே ஆட்சியை பிடிச்சோம், ஏமாத்தி தானே பண்ணோம், மதத்தின் பேர்ல தானே நம்ம ஆட்சியை இது வரைக்கும் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு உடனடியா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு அறிவிச்சிட்டாங்க. சரி, நம்ம கோயில் மேட்டர்லாம் பேச போறது இல்லை. அந்த ராமர் குறித்து ராமாயணத்துல என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, அதையும் இந்த வந்து பிராமண வகுப்புல ஒரு குறிப்பிட்ட சாரார் ஏத்துக்கிறது இல்லை. அதுவும் குறிப்பாக வால்மீகி எழுதின ராமாயணத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவரு தான் அதுல நிறைய சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, பெரும்பாலும் அவர் வந்து காட்டுல, அவங்க 14 வருஷம் வனவாசம் போனாங்கல்ல, காட்டுல என்ன சாப்பிட்டாங்க அவங்க அப்படின்னு அதுல நான் சொல்லலைங்க, அதுல இருக்கு. அதுல எழுதியிருக்கிறது என்ன எழுதியிருக்காருன்னா, மான்களை வேட்டையாடி அவர் வந்து மான் கறி சாப்பிட்டாருன்னா அது உள்ள இருக்கு. நான்லாம் சொல்லல, அதுல எல்லாமே அதுக்குள்ள எழுதியிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட், பாஜகவுடைய அபிஷியல் வெப்சைட்லயே இந்த தகவல் உள்ள இருக்கு, நீங்க போய் பாத்துக்கலாம். பாஜகவுடைய அபிஷியல் வெப்சைட் இருக்குல்ல, அதுல இந்த தகவல்லாம் இருக்கு. அப்ப அவங்களே மாமிசம் சாப்பிட்டார் அப்படின்றத அவங்க வெப்சைட்ல போட்டுப்பாங்களாம். யாரு இவங்க? இவங்க வணங்குகிற கடவுள்னு வணங்குகிற ஒரு மனிதர், கடவுள்னு சொல்லப்படுகிறவர், அவர் மாமிசம் சாப்பிட்டார் அப்படின்னு அந்த இதுல ஒத்துக்கிறவங்க. இந்த படம் சினிமால எப்படி நீ வந்து ஒரு ஆச்சாரமான ஒரு குடும்பத்துல ஒரு பெண் வந்து நீ வந்து மாமிசம் சாப்பிடுற மாதிரி காட்சி எடுப்பீங்கன்னு nayanthara க்கு எதிராக நீங்க பொங்குனீங்கன்னா உங்களை என்னடா பண்றது நம்ம? அப்ப சினிமாவில எதுவுமே காட்டக்கூடாதுன்னா எதைத்தான் காட்டுறது? அது இப்படி வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி யார் என்ன பண்ணுவான்னு தெரியாத லட்சணத்துல தான் போயிட்டு இருக்குங்க. அதனால ஒட்டுமொத்தமா யார் எது பண்ணாலும் அதுல ஏதோ ஆதாயம் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரை பண்றவங்க தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா கிடைக்கிற எல்லாம் அவர்களுக்கு சாதகமா இருக்கானா அங்கதான் ஒண்ணுமே இல்லை. கிளைப்புடுற எல்லாம் புஷ்ன்னு போயிடுதே, எதுவுமே அவங்களுக்கு சாதகமா அமைய மாட்டேங்குதே. நமக்கெல்லாம் தெரிஞ்சு என்னன்னா, ஒரு பிளாஷ்பேக் மட்டும் சொல்றேன். சமீபத்துல இல்ல, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில புதிய தலைமைச் செயலகம் கட்டப்படணும் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல முயற்சி எடுத்தாங்க. அது ஜெயலலிதா காலத்துல முயற்சி எடுத்தாங்க, கருணாநிதி அவர்களுடைய காலத்துல முயற்சி எடுத்தாங்க. அப்புறம் கருணாநிதி ஒரு இடத்த தேர்வும் பண்ணிட்டார், ஓகேன்னு சொல்லி ஓமந்தூரார் வளாகத்துல அந்த எல்லா ஓல்டு எம்எல்ஏ ஹாஸ்டலையும் இடிச்சு தரமட்டமாக்கிட்டு அந்த இடத்துல புதிய தலைமைச் செயலகம் மிக பிரம்மாண்டமாக பயங்கரமா செலவு பண்ணி பல கோடி செலவு பண்ணி கட்டினார். கட்டி வந்து முடிக்க முடியல. ஏன்னா எலெக்ஷன் இதே மாதிரி 24 எலெக்ஷன் மாதிரி நெருங்கிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி, ஓகே ரைட், நம்ம இமீடியட்டா உடனே அதை திறந்துடணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா தோட்டாதரணி செட்டு போட்ட மாதிரி ஃபைனல் கட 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 கடன்னு முடிச்ச மாதிரி ஒரு எல்லாமே செட்டு போட்டுட்டு முன்னாடி மட்டும் முடிச்சுட்டு அதை வச்சு அந்த வளாகத்தை திறந்துட்டாங்க. ஆனா துரதிருஷ்டவசமாக அடுத்து வந்த தேர்தலில் திமுக தோல்வியை தழுவியது. அம்மையார் ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்ச உடனே அந்த தலைமைச் செயலகத்துக்குள்ள போகவே முடியல. அது அப்புறம் கடைசியில அந்த அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா, அதை மறுபடியும் அந்த பாதியில் நின்றுச்சு இல்ல, இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதை பல்நோக்கு கூர் மருத்துவமனையா மாத்திட்டாங்க. இப்ப அது ஹாஸ்பிட்டலா தான் செயல்படுது. சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனையா அதை மாத்தி விட்டாங்க. ஸோ இதுதான் வரலாறு. இந்த வரலாறு ஏன் தெரியுமா நான் சொன்னேன்? இது வந்து கருணாநிதி அவர்கள் குறித்தோ ஜெயலலிதா அவர்கள் குறித்தோ தகவல் இல்லை. இப்படி கட்டி முடிக்கப்படாத ஒரு விஷயத்த தேர்தலுக்காக அவசர அவசரமா திறந்தா அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல என்ன நடக்கும்னா, இங்க நடந்துச்சு இல்ல, அதுதான் அங்க நடக்கும். இங்க என்ன நடந்துச்சு? இந்த கட்டி முடிக்கப்படாம அவசர கதியில அந்த தலைமைச் செயலகத்தை திறந்ததுனால அடுத்து வந்த ஆட்சி கைவிட்டு போச்சு.
அடுத்து வந்து யார் ஜெயிச்சாங்க? அம்மையார் ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. எதிர்கட்சியா இருந்த அதிமுக ஜெயிச்சுது, ஆட்சியில் இருந்த திமுக ஆட்சி இழந்தது. இப்போ கட்டி முடிக்கப்படாம அறகுறையா நிக்கிற ராமர் கோயில அவசர கதியில யார் திறக்கிறா? நம்ம ஜி தான். நம்ம ஜி திறக்கிறாரு. அவர் திறந்த உடனே இன்னொரு 4 மாசத்துல தேர்தல் வரும். இப்ப அறகுறையா கட்டி முடிக்கப்படுற ஒரு பில்டிங்கை திறந்த பிறகு தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆட்சி என்னவா இருக்கும்? யார் எதிர்கட்சியா இருக்கிறது? யாரு? இந்தியா கூட்டணி. அப்ப இந்தியா கூட்டணி இந்தியாவை கைப்பற்றுமா? அப்படித்தானே தோணுது, அப்படித்தானே உங்களுக்கு மைண்ட்ல ஓடுது. அதான் நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தீங்க. ஆனா இது தாங்க மக்கள் தெளிவா இருக்காங்க. இவங்க மதத்தை கையில வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து மக்கள் கண்ணை மூடி ஏமாத்தலாம் ட்ரை பண்றாங்க. ரொம்ப தெளிவா இருக்காங்க. பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.